அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கிருணைய அருப்பெரும் ஜோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்காய நம சர்க்குருநாதா சண்முகநாதா அருபெரும் ஜோதி அகத்திசா என்னம மார்முகரங்கமாக தேசியா என்னமோ மார்முகரங்கமகா சர்க்குருவேனம மார்முரங்கமகா ஜோதியமோம் சரவண நம்ம எல்லா பெய்யட்டும் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு இடம் டவுன் கண்டேபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசியார் சிவமயம் அர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கர்ப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்சை சகானவங்க இருக்கிறது யோசை குழம்பு சில எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றையே வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதியமைக்கும் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடிமணிந்து வேண்டி நோய் திருக்கிற மருந்தாக கொடுக்குறோம் கொரோனா காலகட்டத்தில் இருந்து முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா ஓம் அகத்தீசாய நம ஓம் நந்தீசாய நம ஓம் திருமல தேவாய நம ஓம் கரூர் தேவாய நம ஓம் பதஞ்சல தேவாய நம ஓம் ராமலிங்க தேவாய நம ஓம் ஆர்முகா ரங்கமகா தேசிகாய நம ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடி துறையூர் திருச்சிக்கிளை திருநெல்வேலி ஓம் முருகாசரணமம்